அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் இன்று வங்கக்கடலில் தாழ்வு பகுதி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நாளை மேலும் தீவிரம் அடையக்கூடும். மே இருபத்தி நான்கு மண்டலம் அன்று இரவுக்குள் தீவிர தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கும். மே இருபத்தி ஐந்து பொறுத்தமட்டில் ரெமல் புயல் உருவாக சாதகம் தென்படுகிறது. குறிப்பாக மே இருபத்தி ஆறாம் தேதி அதாவது ரெமல் பு அதாவது வங்கதேசத்தில் ரெமல் புயல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பொறுத்தமட்டில் அரபிக்கடல் சுழற்சி மற்றும் வங்கக்கடல் சுழற்சி இடையே நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. அடுத்தபடியாக வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் அதாவது உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதாவது வட மாவட்டம் பொறுத்தமட்டில் திருவள்ளூர் மாவட்டம் பொறுத்தவரை பள்ளிப்பட்டு, திருத்தணி, திருவள்ளூர் மற்றும் பூண்டி, ஊத்துக்கோட்டை, பெரியபாளையம், பூந்தமல்லி, அம்பத்தூர், சோழவரம், எண்ணூர், கும்மிடிப்பூண்டி, ஆரணி மற்றும் சென்னை மாவட்டத்தின் தண்டையார்பேட்டை, பெரம்பூர், கொளத்தூர், அயனாவரம், கிண்டி, தரமணி, வேளச்சேரி மற்றும் திருவான்மியூர், பள்ளிப்பட்டு, அடையார், திருவல்லிக்கேணி மற்றும் டி நகர், கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், அருகம்பாக்கம், புரசைவாக்கம் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் பொறுத்தவரை பல்லாவரம், வண்டலூர், செங்கல்பட்டு, திருப்போரூர், திருக்கழுக்குன்றம், மதுராந்தகம், செய்யூர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் மரக்காணம், மயிலம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, வல்லம், வட உள் மாவட்டங்களான திருப்பத்தூர் பொறுத்தமட்டில் பேர்ணாம்பட்டு, ஆம்பூர், நாட்றாம்பள்ளி, வாணியம்பாடி, திருப்பத்தூர், ஊத்தங்கரை மற்றும் வேலூரின் காட்பாடி, வல்லம், அணைக்கட்டு, வேலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் அரக்கோணம், நெமிலி, வாலாஜா, ஆற்காடு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் பொறுத்தவரை வேடல், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், உத்திரமேரூர் மற்றும் கள்ளக்குறிச்சியின் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், சின்னசேலம் உள்ளிட்ட கல்வராயன் மலை உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டம் பொறுத்தவரை கடலூரின் தொழுதூர், திட்டக்குடி, விருதாச்சலம், நெல்லிக்குப்பம், கடலூர், புவனகிரி, வடலூர், நெய்வேலி, காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம், மயிலா மயிலாடுதுறை மாவட்டம் பொறுத்தமட்டில் கொள்ளிடம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், பூம்புகார், மயிலாடுதுறை, மணல்மேடு, செம்பனார் கோயில், பொறையார் உள்ளிட்ட பகுதிகள், நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கீழ்வேளூர், நாகூர், சிக்கல், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, திருக்குவளை, எட்டுக்குடி, வேதாரண்யம், கோடியக்கரை, திருவாரூர் மாவட்டமான நன்னிலம், குடவாசல், வலங்கைமான், நீடாமங்கலம், மன்னார்குடி, கூத்தாநல்லூர், திருத்துறைப்பூண்டி, தகட்டூர், மன்னார்குடி, தஞ்சாவூரின் ஆடுதுறை, திருவிடைமருதூர், கும்பகோணம், நாச்சியார் கோயில், ஐயம்பேட்டை மற்றும் தஞ்சாவூர் தஞ்சாவூர் திருவையாறு, கல்லணை, பூதலூர், நெய்வாசல், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, திருச்சி மாவட்டத்தின் துறையூர், தொட்டியம், முசிறி, மணச்சநல்லூர், லால்குடி, ஸ்ரீரங்கம், திருச்சி, மணப்பாறை மற்றும் மருங்காபுரி, பெரம்பலூரின் செட்டிக்குளம், ஆலத்தூர், வேப்பூர், பெர பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம் பொறுத்தமட்டில் ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் மற்றும் அரியலூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் பொறு அதாவது கொங்கு மாவட்டம் பொறுத்த மட்டில் கிருஷ்ணகிரியின் கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, குன்னத்தூர், ஊத்தங்கரை, வேப்பனப்பள்ளி, தருமபுரி மாவட்டத்தின் நெருப்பூர், இந்தூர், அனுமந்தபுரம், பாப்பிரெட்டிப்பாளையம், சேலம் பொறுத்தமட்டில் மேட்டூர், எடப்பாடி, மேட்டூர் அணை, ஏற்காடு, ஓமலூர், சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல், நாமகிரிப்பேட்டை, எருமைப்பட்டி, திருச்செங்கோடு, கரூர் மாவட்டத்தின் பரமத்தி, அரவக்குறிச்சி, கரூர், கடவூர், குளித்தலை, தோகமலை மற்றும் திண் திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்தமட்டில் கொடைக்கானல், வத்தலகுண்டு, நத்தம், திண்டுக்கல், பழனி மற்றும் வேடசந்தூர், ஒட்டன் சத்திரம், ஈரோடு மாவட்டத்தின் தாளவாடி, கொத்தமங்கலம், பவானிசாகர், நம்பியூர், சென்னிமலை, ஈரோடு, தொட்டியம்பாளையம் தொட்டியம்பாளையம், குமாரபாளையம், திருப்பூர் மாவட்டத்தின் அவிநாசி, திருப்பூர், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், தாராபுரம் மற்றும் உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூரின் மேட்டுப்பாளையம், காரமடை மற்றும் பெரிய நாயக்கன்பாளையம், மருதமலை, அன்னூர், போதனூர், கோயம்புத்தூர் மற்றும் மதுக்கரை, வயலூர், கணத்துக்கடவு, பொள்ளாச்சி மற்றும் செட்டிப்பாளையம், பெரிய நெகமம், பொள்ளாச்சி, ஆனைமலை மற்றும் வேட்டைக்காரன்புத்தூர், ஆழியாறு, வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர், தேவால, கூடலூர், நடுவட்டம், உதகமண்டலம், கொடநாடு, கோத்தகிரி மற்றும் குன்னூர் மற்றும் தென் மாவட்டமான தேனி மாவட்டத்தின் தேனி மற்றும் தேனியின் கும்பக்கரை, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் மற்றும் மேகமலை, மயிலாடும்பாறை, சின்னமனூர், தேனி, மதுரை மாவட்டத்தின் பழமுதிர்சோலை, அழகர் கோயில், மதுரை, திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, ஏழுமலை, பெரியார், கல்லுப்பட்டி, திருமங்கலம் மற்றும் புதுக்கோட்டை பொறுத்தமட்டில் விராலிமலை மற்றும் அன்னவாசல், புதுக்கோட்டை, திருமயம், அரிமளம், அறந்தாங்கி மற்றும் ஆவுடையார் கோயில், கட்டுமாவடி, மணல்மேல்குடி மற்றும் சிவகங்கையின் சங்கம் புணரி, நெய்க்குப்பி, பிள்ளையார்பட்டி, செட்டிநாடு, காரைக்குடி மற்றும் மதகுப்பட்டி, மானாமதுரை, சிவகங்கை, அன்னவாசல் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி, திருவேங்கடப்பட்டு மற்றும் தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், பரமக்குடி, கமுதி, கடலாடி, சாயல்குடி, கீழக்கரை, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடியின் விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி மற்றும் கழுகுமலை, கடம்பூர், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம் மற்றும் சாத்தான்குளம், கயத்தார் மற்றும் விருதுநகரின் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், விருதுநகர், சிவகாசி, ஆலங்குளம், சாத்தூர் மற்றும் அருப்புக்கோட்டை, தென்காசி மாவட்டத்தின் சங்கரன் கோயில், கடையநல்லூர், வாசுதேவநல்லூர் மற்றும் தென்காசி, ஆலங்குளம், திருநெல்வேலியின் ராதாபுரம், திசையன்விளை, நாங்குநேரி மற்றும் மணிமுத்தாறு, திருநெல்வேலி மற்றும் கங்கை கொண்டான், பாபநாசம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பேச்சிப்பாறை, குலசேகரம், குழித்துறை, இரணியல், பூதப்பாண்டி மற்றும் கன்னியாகுமரி, நாகர்கோவில் உள்ளிட்ட புதுச்சேரி மாவட்டத்தில், அதாவது புதுச்சேரி, முதலியார்பட்டி, பிள்ளையார் குப்பம், காரைக்கால், அதாவது காரைக்காலில் திருநள்ளாறு மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் அது லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும். குறிப்பாக கனமழை பொறுத்த மட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த பத்து நாட்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கேரளாவின் வடக்கு கேரளாவில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும். தெற்கு கேரளாவில் அதாவது கூடுதல் பரப்பளவில் கன முதல் மிக அதிக கனமழை பதிவாகும். கர்நாடகாவின் தெற்கு, அதாவது தெற்கு கர்நாடகாவின் பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பதிவாகும். வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. தினசரி வானிலை அறிக்கை, அதாவது தினசரி வா நம்முடைய தினசரி வழங்கும் அறிக்கை கேட்டு திட் அதை விவசாயிகள் பொறுத்த மட்டில் அதாவது வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறி அதை அறிமுகம் செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.